அரசியல்வாதிகளும் நேர்மையான பத்திரிகையும் சேர்ந்தால் ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்பதை இந்த உலகிற்கு காண்பித்தவர் திரு ராமசுப்பையர். இப்பொழுதும் நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரு நேர்மையான அரசியல்வாதிகளும் நேர்மையான பத்திரிகையாளர்களும் தமிழ தமிழகத்தில் மட்டுமல்ல சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன். அதனால்தான் பத்திரிகை சகோதரர்கள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அவலங்களை சரியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையாகவும் நான் வைக்கிறேன். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டில் பல பல பிரச்சனைகளை தமிழக மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திருவள்ளூர்ல மிக மிக மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. ஆறு நாட்கள் ஆன பிறகும் சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இன்னைக்குதான் யாரோ ரெண்டு பேரா இருக்கலாம் அப்படி என்று கண்டுபிடித்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தையோட அம்மா சொல்றாங்க, மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டதனால் அந்த பத்து வயது குழந்தை இன்று அரண்டு போய் இருக்கிறார்கள். இதுதான் தமிழகத்தில் உள்ள பெண் குழந்தைகளின் நிலைமையா என்று நான் கேட்கிறேன். அதே மாதிரி பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. அதை தடுப்பதற்கான எந்தவித பெருமுயற்சியும் தமிழகத்தில் எடுக்கப்படவில்லை. போராட்டங்கள் அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களோடு ஸ்டாலின் என்று இதுவரை செய்யாததை நான் மக்களுக்கு சென்று செய்கிறேன் என்று சொல்வதெல்லாம் அது ஓட்டு வாங்குவதற்கான ஒரு முயற்சி, மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சி. அதனால் மக்கள் இதில் ஏமாற மாட்டார்கள். நிச்சயமாக இங்கே நான் ஏற்கனவே சொன்னதை போல தமிழகம் விடுதலை பெற வேண்டும். அந்த விடுதலை பெறுவதற்காக பாஜக, அதிமுக இன்னும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியாக போட்டி போட போகிறது. அதற்கு மக்கள் ஆதரவு தருவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சிக்கு நாங்க வழிவிடுறதுக்கு ஒன்றும் ஏமாளிகள் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. தொடர்ச்சியா அந்த என்டிஏ கூட்டணியில அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற விவகாரம் தொடர்ச்சியா பிரச்சனை ஆயிட்டு
இல்ல, இதுல நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமர்ந்து எத்தனை இடங்கள், எப்படி இந்த அணியை முன்னெடுத்து செல்வது, எப்படி இதை அமைப்பது என்பதையெல்லாம் அவர்கள் முடிவு செய்வார்கள். தலைவர்களின் பேச்சுக்கு நாங்க இங்கே அதற்கு வந்து விளக்கம் கொடுப்பதற்கு நாங்கள் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறது. நிச்சயமாக அது பலமடையும், நிச்சயமாக அது வெற்றி பெறும். நீங்க எதிர்கூட்டணியை போய் கேள்வி கேளுங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார், சிரிவா ஒன்று பேசிக் கொண்டிருக்கிறார், காமராஜர் எப்படி பேசியது ஒத்துக்கொள்கிறார்களா என்று. இன்னைக்கு ராகுல் காந்தி பேசினதுக்கு கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு நூறு ஓட்டு விழுந்ததுன்னா அதுல இருபத்தஞ்சு முப்பது ஓட்டு ஏன் ஓட்டுன்னு சொல்றாரு, அதுக்கு என்ன பதில்? அண்ணன் திருமாவளவன் திமுக ஓட்டு போனா கூட நாங்க பாஜகவை ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஒன்னும் அன்டச்சபிள் பார்ட்டி கிடையாது. நீங்க எல்லாரும் எங்க கூட கூட்டணி வைத்தவர் தான் திமுக. அதனால நாங்கள் பலமாக இருக்கிறோம். சில வார்த்தைகளை வைத்து கேட்டு கேட்டு எங்க கிட்ட அதுக்காக கேட்க வேண்டாம். அப்படி பதில் சொல்வதற்கு நான் ஏமாளி அல்ல, அவ்வளவுதான்.
என்டிஏ கூட்டணியில மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து.
இணைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை போகுதா? யாரு?
என்டிஏல எந்த கட்சி இணைந்தாலும் என்டிஏல எந்த கட்சி இணைந்தாலும் அது மிகப்பெரிய கட்சி தான். ஏன்னா ஆளும் கட்சியை தோற்கடிக்க போகிற கட்சி தானே எந்த கூட்டணியா இருந்தாலும் எங்ககிட்ட சேருது. அதனால என்டிஏல சேரப்போகின்ற எந்த கட்சியாக இருந்தாலும் அது மிகப்பெரிய கட்சி தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழுப்புரத்துல இன்னைக்கு வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம் நடந்திருக்கு. நீதிமன்றம் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி இன்னும் தமிழ்நாட்டுல கொடுக்காம இருக்காங்க. அதை பத்தி.
இல்ல, அதுதான் அவங்க பெரியவர் ராமதாஸ் கூட இன்னைக்கு எவ்வளவுதான் கருத்து வேறுபாடு சகோதரர் அன்புமணி கூட இருந்தாலும் இதற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது ஆரோக்கியமான சூழ்நிலை. அவர்கள் என்னதான் கருத்து வேற்றுமையா இருந்தாலும் சமூகத்திற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்னும் பொழுது அதற்கு வாழ்த்து தெரிவிக்கிறது. இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையா நான் பாக்குறேன். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் எல்லாவற்றிற்குமே அங்கீகாரம் கிடைப்பதை அவர்கள் தடுக்கிறார்கள் என்பதுதான். அவர்கள் இதற்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்க வேண்டும். எல்லாரும் எந்தெந்த இயக்கங்கள் எந்தெந்த சமூகங்கள் தங்களுக்கு அங்கீகாரத்தை கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது எப்படி கொடுப்பாங்க? சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழகம் முன்னெடுத்து சென்றிருக்க வேண்டும். தெலுங்கானா செஞ்சாங்கல்ல, பீகார் செஞ்சாங்கல்ல, எல்லா பழியையும் எப்பவுமே அண்ணன் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு போடுறதை விட இன்னைக்கு தைரியமா சொல்லலாம்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழகம் முன்னெடுத்து சென்றிருக்க வேண்டும். அதற்கு பல மாநிலங்கள் செய்திருக்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் மத்திய அரசின் மீது இவர்கள் பின்னால் ஒழிந்து கொள்வார்களே தவிர சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்க வேண்டும். எடுத்திருந்தால் அவர்கள் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல முடியும் என்பது எனது கருத்து.